இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
12 நாட்கள் நீடித்த PRTC ஊழியர்கள் வேலை நிறுத்தம் வாபஸ். முதல்வருடன் நடந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு. வேலைவாய்ப்பில் புதுச்சேரியை சேர்ந்தவர்கள் புறக்கணிப்பு. ஜிப்மர் மருத்துவமனை நிர்வாகத்தை கண்டித்து திமுக ஆர்ப்பாட்டம். ஆடி வெள்ளி 72 உயர பிரத்யங்கரா காளிக்கு 1008 மஞ்சள் குட அபிஷேகம். ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழகத்தில் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்களுக்கு 10,000 ரூபாய் ஊதியம் உயர்த்தி நிரந்தர ஊழியர்களுக்கு 25% அகவிலைப்படி உயர்த்தி வழங்கப்படும் என ஊழியர்களுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் முதலமைச்சர் ரங்கசாமி உறுதியளித்த நிலையில் 12வது நாளாக தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தை வாபஸ் பெற்று பேருந்துகளை இயக்கினர். புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழகத்தில் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய கோரியும் நிரந்தர ஊழியர்களுக்கு 40% அகவிலைப்படி உயர்வு மற்றும் 7வது ஊதியக்குழு பரிந்துரை அமல்படுத்த கோரி கடந்த 28ஆம் தேதி முதல் ஊழியர்கள் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் போக்குவரத்து கழக மேனாள் இயக்குநர், அரசு செயலர் மற்றும் முதலமைச்சருடன் ஊழியர்கள் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி தோல்வியடைந்த நிலையில் ஊழியர்கள் உடனடியாக பணிக்கு திரும்பவில்லை என்றால் எஸ்மா சட்டம் பாயும் என போக்குவரத்து கழக நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில் இன்று 12வது நாளாக தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஊழியர்கள் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். உலகிலேயே மிக உயரமான வரலாற்று சிறப்புமிக்க 72 அடி உயரம் கொண்ட ஸ்ரீ மகா பிரத்யங்கரா காளிக்கு 1008 மஞ்சள் குட அபிஷேகம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்தி கடன் செலுத்தினர். விழுப்புரம் மாவட்டம் வானூரை அடுத்த மொரட்டாண்டி பகுதியில் அமைந்துள்ள உலகிலேயே மிக உயரமான வரலாற்று சிறப்புமிக்க 72 அடி ஸ்ரீ மகா பிரத்யங்கரா காளிக்கு ஆண்டுதோறும் ஆடி மாதத்தை முன்னிட்டு மஞ்சள் குட அபிஷேகம் நடத்தப்படுவது வழக்கம். இதன்படி இந்த ஆண்டிற்கான அபிஷேகம் இன்று நடைபெற்றது. மேலும் புதுச்சேரி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கோவில் நுழைவாயில் முன்பு ஒன்று திரண்ட 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் ஸ்ரீ மகா பிரத்யங்கரா காளிக்கு பிடித்தமான நீல நிற புடவை அணிந்து சக்தி கரகம் மற்றும் தீச்சட்டி ஏந்தி அலகு குத்தி மஞ்சள் குடம் சுமந்து கோவிலுக்கு ஊர்வலமாக புறப்பட்டனர். மஞ்சள் குடல் ஊர்வலம் கோவிலை அடைந்தவுடன் அங்கு அருள்மிகு ஸ்ரீ மகா பிரத்யங்கரா காளி மற்றும் 16 அடி உயரம் கொண்ட ஸ்ரீ லட்சுமி நரசிம்மருக்கு மஞ்சள் குட அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனை சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீமத் நடாத்தூர் ஜனார்த்தனன் சுவாமிகள் தலைமையில் அம்மனுக்கு மஞ்சள் அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனைகள் சிறப்பு விசேஷ பூஜைகள் நடைபெற்றது. இதில் தமிழக பக்தர்கள் மட்டுமின்றி கர்நாடகா, கேரளா, ஓசூர் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு மஞ்சள் குடம் சுமந்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினார்கள். இந்த மஞ்சள் நீர் அபிஷேகத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஆலய நிர்வாகிகள் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரியில் இயங்கி வரும் மத்திய அரசின் ஜிப்மர் மருத்துவமனையில் வேலை வாய்ப்புகளில் புதுச்சேரி மக்களை ஜிப்மர் நிர்வாகம் புறக்கணிப்பதாக குற்றம் சாட்டி ஜிப்மர் நிர்வாகம் மற்றும் மத்திய அரசை கண்டித்து திமுக சார்பில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் 300க்கும் மேற்பட்டோர் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் இயங்கி வரும் மத்திய அரசின் ஜிப்மர் மருத்துவமனையில் செவிலியர்கள் குரூப் பி மற்றும் சி பணியிடங்கள் நிரப்புவதற்கு டெல்லி எய்ம்ஸ் மூலம் பணியாளர்கள் தகுதி தேர்வுகள் நடத்துவதை கண்டித்தும், ஜிப்மர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு தன்னாட்சி அதிகாரம் பெற்ற ஜிப்மர் நிர்வாகமே தேர்வை நடத்திட வேண்டும், ஜிப்மர் வேலை வாய்ப்புகளில் புதுச்சேரி மண்ணின் மைந்தர்களுக்கு 50% இட ஒதுக்கீடு வழங்கிட வலியுறுத்தியும், ஜிப்மரில் ஏழை எளிய மக்களுக்கு கட்டணமில்லா இலவச சிகிச்சையை தொடர்ந்து வழங்கி மருந்துகளையும் முறையாக வழங்கிட வேண்டும், ஜிப்மர் அலுவல் மொழியாக ஹிந்தி மொழியை மட்டுமே திணிக்கக்கூடாது, தமிழை தவிர்த்து ஹிந்தி மொழியை கற்றால்தான் பதவி உயர்வு என்ற போலி பிம்பம் கட்டமைக்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி மாநில திமுக சார்பில் கோரிமேடு பகுதியில் இயங்கி வரும் மத்திய அரசின் ஜிப்மர் மருத்துவமனை எதிரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்டோர் திமுகவினர் கலந்து கொண்டு டெல்லி எய்ம்ஸ் மூலம் நடத்தும் புதுச்சேரி ஜிப்மர் பணியாளர் தகுதி தேர்வினை உடனடியாக ரத்து செய்திட வேண்டும், இந்தி மொழியை திணிக்கக்கூடாது என வலியுறுத்தி மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர்.
நடக்கும் தேர்வை எய்ம்ஸில் நடத்த திணிக்காத, திணிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே. புதிய முறையை திணிக்காதே, புதிய முறையை திணிக்காதே. வேலை கொடு, வேலை கொடு.
ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் கீழ் இயங்கி வரும் வேளாண் அறிவியல் கல்லூரியில் மாணவர்களுக்கான மாணவ மன்றம் கொண்டாடப்பட்டது. ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் கீழ் இயங்கி வரும் வேளாண் அறிவியல் கல்லூரியின் இறுதியாண்டு வேளாண் மற்றும் தோட்டக்கலை இளம் அறிவியல் மாணவர்களுக்கான மாணவ மன்றம் கடந்த 7ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவானது கல்வி குழுமத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் ஸ்ரீ எம் தனசேகரன், செயலாளர் மருத்துவர் கே நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ஸ்ரீ டி ராஜராஜன், இணை செயலாளர் ஸ்ரீ எஸ் வேலாயுதம் மற்றும் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் முனைவர் VSK Venkatachalapathy ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி சிறப்பாக துவங்கியது. இவ்விழாவினை வேளாண் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஜி முகமது யாசின் அவர்கள் வரவேற்புரையாற்றி இனிதே வரவேற்றார். மேலும் அவர் உரையாடும் பொழுது கல்லூரியின் சிறப்பம்சங்கள் மற்றும் 4 ஆண்டுகளில் மாணவர்களின் சாதனைகள் பற்றியும் சிறப்பு விருந்தினருக்கு எடுத்துரைத்தார். இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட புதுவை மாநில அரசின் துணை ஆட்சியர் குமரன் அவர்கள் பேசும்பொழுது, இன்றைய சூழ்நிலையில் இந்தியாவில் வேளாண்மை மற்றும் வேளாண் கல்வியின் முக்கியத்துவம் குறித்து மாணவர்களுடன் கலந்துரையாடினார். மேலும் மாணவர்களிடம் வாக்களிப்பதின் முக்கியத்துவம் பற்றியும் கூறினார். இந்நிகழ்ச்சி நிர்வாக முனைவர் செந்தில்குமார் உதவி பேராசிரியர் நன்றியுரையாற்றினார்.
இவ்விழாவின் நிறைவாக மாணவ மாணவிகள் சார்பாக பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. அவற்றின் வெற்றியாளர்களுக்கு சிறப்பு விருந்தினர் அவர்கள் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். மேலும் இவ்விழாவினை மாணவ மன்ற ஆலோசகர் திரு மோகன், உதவி பேராசிரியர் மற்றும் மாணவ மன்ற செயலாளர்கள் தேவபிரசாத், பிரசாந்த், செல்வி ஸ்னேகா, செல்வி மீனாட்சி ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்தநாளை முன்னிட்டு காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதி மக்கள் பயன்படுத்தும் வகையில் 7 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஷாமியானா, நாற்காலிகள் உட்பட பல்வேறு பொருட்களை அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் வழங்கினார். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி தலைவரும் புதுச்சேரி முதலமைச்சருமான ரங்கசாமி பிறந்தநாள் விழா கடந்த 4ஆம் தேதி அவரது கட்சியினர் மற்றும் பல்வேறு தரப்பினராலும் புதுவை முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் ஏற்பாட்டில் காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு இடங்களில் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக ஆலங்குப்பம், சஞ்சீவி நகர் மற்றும் மீனவ கிராமங்களான கனகச்செட்டிக்குளம், பெரிய காலாப்பட்டு, பிள்ளைச்சாவடி உட்பட பல்வேறு பகுதிகளில் சுப நிகழ்ச்சிகளுக்கு அப்பகுதி மக்கள் பயன்படுத்தும் வகையில் 7 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஷாமியானா, நாற்காலிகள் உட்பட பல்வேறு பொருட்களை அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் மக்கள் பயன்பாட்டிற்காக வழங்கினார். மேலும் காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதியில் நடைபெறும் சுப நிகழ்ச்சிகள், அரசு பள்ளி விழாக்கள் உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஷாமியானா, நாற்காலிகள் தேவைப்படுபவர்கள் பிள்ளைச்சாவடியில் உள்ள அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை அலுவலகத்தையும் தனது இல்லத்தையும் தொடர்பு கொள்ளலாம் என தெரிவித்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், காலாப்பட்டு தொகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தனியார் பங்களிப்புடன் 33 லட்சம் ரூபாய் மதிப்பில் தேவஸ்தானம் முழுவதும் குளிர்சாதன வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அருள்மிகு மணக்குள விநாயகர் தேவஸ்தானத்தில் பக்தர்களின் நலன் கருதியும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களின் வேண்டுகோளை ஏற்று புதுச்சேரி யூகோ பிரதான கிளை வழங்கிய நிதியிலிருந்தும் பக்தர்களின் நன்கொடை மற்றும் தேவஸ்தான நிதியிலிருந்தும் மொத்தம் 33 லட்சம் ரூபாய் செலவில் எல்ஜி நிறுவனத்தின் அங்கீகரிக்கப்பட்ட டீலர் எல்ஜி ஏர்டன் இன்ஜினியரிங் நிறுவனத்தின் வாயிலாக தேவஸ்தானம் முழுவதும் குளிர்சாதன வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த குளிர்சாதன வசதியை முதலமைச்சர் ரங்கசாமி இன்று தொடங்கி வைத்தார். பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh, கோவில் நிர்வாக அதிகாரி பழனியப்பன், கோவில் சிவாச்சாரியர்கள் மற்றும் ஆலய பணியாளர்கள் இந்நிகழ்ச்சியின் போது உடனிருந்தனர். ஏம்பலம் தொகுதி வள்ளுவர் மேடு எஸ் திருமாறன் 59வது பிறந்தநாள் அவரது இல்லத்தில் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி வாழ்த்தினார். திமுக ரவி மற்றும் நண்பர்கள், குடும்பத்தினர்கள் கலந்து கொண்டனர்.
முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட ஒத்தவாடை வீதியில் 20 லட்சம் ரூபாய் மதிப்பில் கழிவுநீர் வாய்க்காலுடன் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒத்தவாடை வீதியில் 20 லட்சம் ரூபாய் மதிப்பில் கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் சிவசுப்பிரமணியம் மற்றும் NR Congress தொகுதி நிர்வாகிகள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். தலைவர் கலைஞர் அவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவஞ்சலி நெல்லித்தோப்பு தொகுதி திமுக சார்பில் குயவர்பாளையம் லெனின் வீதியில் அமைந்துள்ள திமுக அலுவலகத்தில் தலைமை செயற்குழு உறுப்பினர் JVS Arumugam தலைமையில் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நெல்லித்தோப்பு தொகுதி திமுக நிர்வாகிகள் தமிழ்மணி, JVS Ramalingam, Kaliyasamy, Siddhu, Gandhi, Muthu, Babu, Kamal Bala, David, Joseph, Sukumar, Manoharan, Chandru, இளைஞரணி ஸ்டாலின், தோப்பு கணேசன், வினோத், சதீஷ், ஸ்ரீதர்குமார், தக்ஷிணாமூர்த்தி, மாநில பிரதிநிதி சந்துரு, ராஜி, அருள் சிவராஜ், விமல், சக்திவேல், சபரி, சரவணன், JP Ilango Mannan, Selvam, Kathavarayan, Annamalai, Somu மற்றும் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவிகள் ஓவர் கோட் அணிய வேண்டும் என கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. நாட்டில் பள்ளி மாணவர்கள் மீது பாலியல் ரீதியான வன்முறையை தடுக்கவும் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கவும் அவர்களின் ஆடையில் சில தனியார் பள்ளிகள் மாற்றங்களை கொண்டு வந்துள்ளன. அதன்படி 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவிகளுக்கு சுடிதார் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு பிறகு அதிலும் மாற்றங்கள் கொண்டு வந்து சுடிதார் மேல் ஓவர் கோட் அணியும் முறை கொண்டு வரப்பட்டது. இத்திட்டத்தை தமிழக அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவிகளுக்கு அமல்படுத்தப்பட்டு தற்பொழுது செயல்பாட்டில் உள்ளது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் இத்திட்டத்தை கொண்டு வர கடந்த 2013ஆம் ஆண்டு கல்வித்துறை அமைச்சர் கல்வித்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். ஆனால் அதற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள், சமூக அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்ததால் இத்திட்டம் கைவிடப்பட்டது. ஆனால் பெரும்பாலான தனியார் பள்ளிகளில் மாணவிகள் ஓவர் கோட் அணியும் முறை நடைமுறையில் உள்ளது. இதன் மூலம் மாணவிகளின் மீது விழும் பாலியல் ரீதியான பார்வை தவிர்க்கப்படும் எனவும் மாணவிகளுக்கு இந்த சீருடை பாதுகாப்பாக இருக்கும் எனவும் கருதப்படுகிறது.
இதற்கிடையே கல்வித்துறை துணை இயக்குநர் காவேரி ஓவர் கோட் அணிவது தொடர்பாக உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். அதில் அரசு பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவிகளுக்கு சுடிதார் மேல் ஓவர் கோட் அணிய வேண்டும். அதற்கான வழிமுறைகளை நிறுவனத்தின் தலைவர்கள் மாணவிகளுக்கு வழங்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. கல்வித்துறையின் இந்த நடவடிக்கையால் பள்ளி மாணவிகள் மீதான பாலியல் குற்றங்கள் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புதுச்சேரி மாநிலம் ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட ஈஸ்வரன் கோவில் வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழாவை முன்னிட்டு ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் பிரமுகர் திரு குமரன் வழக்கறிஞர் அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு கோவில் அறங்காவலர் 11வது தலைமுறை திரு ரங்கராஜன் அவர்கள் கோவில் சார்பாக பிரசாதம் வழங்கினார். குமரன் வழக்கறிஞர் அவரின் சார்பாக பக்தர்களுக்கு வெண்பொங்கல் சாதம் வழங்கப்பட்டது. இதில் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மாநில செயலாளர் ராஜாராம், முரளி, மனோகர், அன்பரசு, மோகனசுந்தரம், தமிழ்ச்செல்வன், ராஜேஷ், தினகர், சித்தானந்தம், கந்தன் மற்றும் ஊர் பெரியவர்கள் கலந்து கொண்டனர்.
இருங்க இருங்க, ஒரு சார், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. நீங்கள் வந்துருமா வந்துருமா வந்துருமா. நீங்கள் இருமா இருமா இருமா. வந்துருங்க வந்துருங்க ஐயா, வந்துருங்க ஐயா. நீங்கள் வாங்க ஐயா.
மன்னாதீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற பிரதோஷ வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பாகூர் கொம்யூனியன் கன்னிக்கோவில் அருள்மிகு பச்சைவாழியம்மன் உடனுரை ஸ்ரீ மன்னாதீஸ்வரர் ஆலயத்தில் ஆடி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு NR Congress Manaveli தொகுதி தலைவரும் KKT travels உரிமையாளருமான குமரேசன் குடும்பத்தினரின் ஏற்பாட்டில் முதலமைச்சர் ரங்கசாமியின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு அவர் நலமுடன் வாழ சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து உற்சவ மூர்த்திகளுடன் ஆலயத்தின் உட்பிரகாரத்தில் வலம் வந்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் நந்தியம் பெருமானுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பஞ்சாமிர்தம், விபூதி, வாசனை திரவியங்கள், குங்குமம், கலசநீர் இவைகளால் அபிஷேகம் செய்யப்பட்டது. சிறப்பு அலங்காரத்துடன் எஜமான் சங்கல்பம் 108 மலர் அர்ச்சனை செய்து மகா தீபாராதனையும் தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த உற்சவ மூர்த்திக்கு தூப தீப வழிபாடுகள் செய்து பக்தர்களுடன் சேர்ந்து ஆலயத்தின் உட்பிரகாரத்தில் வலம் வந்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பிரசாதமும் மணவெளி தொகுதி NR Congress தலைவர் குமரேசன் குடும்பத்தினர் சார்பில் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து சிவபெருமானின் அருளை பெற்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
12 நாட்கள் நீடித்த PRTC ஊழியர்கள் வேலை நிறுத்தம் வாபஸ். முதல்வருடன் நடந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு. வேலைவாய்ப்பில் புதுச்சேரியை சேர்ந்தவர்கள் புறக்கணிப்பு. ஜிப்மர் மருத்துவமனை நிர்வாகத்தை கண்டித்து திமுக ஆர்ப்பாட்டம். ஆடி வெள்ளி 72 உயர பிரத்யங்கரா காளிக்கு 1008 மஞ்சள் குட அபிஷேகம். ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.